தடுமாறும் நாத்தான்வேலை அழைக்கிறார். யோவான் ஒன்றாம் அதிகாரத்தை நாம் திருப்பி வைத்துக் கொள்வோம். விசுவாசத்தில் தடுமாறும் நாத்தான்வேலுடைய வாழ்க்கை. இந்த நாத்தான்வேலுக்கு என்ன தடுமாற்றம், என்ன குழப்பம் இருந்தது? யோவான் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறு இந்த வசனங்களிலே நாம் பார்க்கின்ற வழியிலே இந்த இடத்துல பிலிப்பு ஒரு சொல்லுகிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கிறோம். அங்கு பிலிப்பு சொல்லுகிறார்,
நாத்தான்வேலைக் கண்டு, நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறதைக் கண்டோம், அவர் யோசேப்பின் குமாரனும் நாசரேத்தூரானுமாகிய இயேசுவே என்றான்.
இங்கு பிலிப்பு சொல்லுகிறார், நாங்கள் கண்டோம். யாரை கண்டோம்? மேசியாவை கண்டோம். தீர்க்கதரிசிகளும் மோசேயும் சொன்ன அந்த ஒரு ஒரு தீர்க்கதரிசியாகிய இயேசுவை கண்டோம், இவர்தான் மேசியா என்று சொல்லுகின்றான். ஆனால் அங்கு நாத்தான்வேலுக்கு குழப்பமும் தடுமாற்றமும் ஏற்படுகிறது. ஏனென்றால் இவன் ஒரு நல்ல ஒரு யூதனாக காணப்பட்டான். ஒரு நல்ல ஒரு யூதனாக இருந்தபடினாலே நியாயப்பிரமாணம் தீர்க்கதரிசனங்களை மிக தெளிவாக அறிந்திருந்தபடினாலே யூத முறைமையா இந்த உபதேசம் வேறு உபதேசமாய் காணப்படுகிறது என்று அவனுக்குள்ளாக ஒரு குழப்பம் இருந்தது அந்த நாட்களிலே. அந்த குழப்பத்தின் மத்தியிலே, ஏனென்றால் அந்த நாட்களிலே இயேசு கிறிஸ்துடைய ஊழியங்கள் அந்த மூன்றரை வருடம் இருந்த நாட்களிலே அநேகர் இவர்தான் மேசியா என்று ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் நாத்தான்வேலுக்குள்ளாக ஒரு தடுமாற்றம் ஏற்படுகிறது. இவர் எப்படி மேசியாவாக முடியும்? நாசரேத்தில் என்ன நன்மை பிறக்க முடியும்? அவர் ராஜாவினுடைய அரண்மனையிலே பிறக்க வேண்டும் அல்லவா என்று பலவிதமான கேள்விகள் மத்தியிலே என்னுடைய வாழ்க்கை இருந்தபடியினாலே அவன் மிகவும் குழம்பி போய் தடுமாற்றத்திலே நின்று கொண்டிருந்தான். நியாயப்பிரமாணம் என்ன கற்றுக் கொடுக்கிறது? ஏதாவது தவறு செய்தால் உடனே தண்டனை. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் போதனை என்ன? மன்னிப்பு, அன்பு, கீழ்ப்படிதல், கிருபை என்பதை தான் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் போதனை என்ன? யூதர்கள் மாத்திரமல்ல, அனைவருமே தேவை, அனைவருக்குமாகவே கிறிஸ்து கடந்து வந்தார் என்கிற ஒரு உபதேசம், மன்னிப்பின் உபதேசம், கிருபையின் உபதேசம். புறஜாதிகளும் கிறிஸ்துவுக்குள்ளாக, யூதருக்குள்ளாக, யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் இல்லை என்கிற ஒரு உபதேசத்தை இயேசு கொடுத்தார். ஆனால் நியாயப்பிரமாணமும் மோசேயின் தீர்க்கதரிசனமுமோ தண்டனை, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்கிற ஒரு தண்டனையின் பிரமாணத்தை தான் அது பழைய ஏற்பாடு தீர்க்கதரிசனங்கள் உரைத்து கொண்டிருந்தன. எனவே இந்த குழப்பத்தின் மத்தியிலே இவர் எங்க போய் நின்னாராம்? அத்தி மரத்தின் கீழ் போய் நின்றார். எங்க போய் நின்னாரு? அத்தி மரத்தின் கீழ் போய் நின்றார். எதற்காக அவன் அத்தி மரத்தை அவன் தெரிந்து கொண்டான்?
ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனத்திலே ஆண்டவராய் இயேசு சொல்கிறார், அத்தி மரத்தின் கீழ் அவனை கண்டு நீ இருக்கும் போதே உன்னை கண்டேன் சொல்றார். இவர் ஒரு இடத்துல இருக்கிறார், இவன் ஒரு இடத்துல இருக்கிறான். எதற்காக அத்தி மரத்தை தேடி போனான்? யூதர்களுக்கு மூன்று காரியங்கள் மிகவும் முக்கியமாக இருந்தது. Number one, olive tree. The olive tree reveals the privilege, the privilege of the religious. Religious privilege என்று சொல்லலாம் ஆலிவ் ட்ரீ. இரண்டாவதாக fig tree is a national privilege. மூன்றாவதாக wine tree, the symbol of the spiritual privilege என்று சொல்லலாம். யூதர்களுக்குள்ளாக இந்த மூன்றும் மிக முக்கியமாக அங்கம் வகித்தபடினாலே இவனுக்குள்ளாக the fig tree shows the national privilege. தன்னுடைய தேசத்தை குறித்து அவனுக்குள்ளாக ஒரு வைராக்கியம் இருந்தது, ஒரு பக்தி இருந்தது, ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த யூதர்களுக்கு மேசியா ராஜாவாக வருகிறார் என்கிற ஒரு வைராக்கியம் உள்ள ஒரு வாலிபனாக இருந்தான். அந்த ஒரு தடுமாற்றத்தின் நிலைமையிலே தானே தடுமாறுகிற இந்த நாத்தானுடைய வாழ்க்கையிலே இஸ்ரவேல் தேசத்தை குறித்து அவனுக்கு ஒரு தடுமாற்றம். நாங்களோ அங்கு ஏரோதின் அடிமைத்தனத்தில் ஆளுகையிலே இருக்கிறோம். எங்கள் மேசியா கிறிஸ்து வருவார் என்றால் அவர் எங்களை மீட்டெடுப்பார், எங்களுக்கு அடிமைத்தனம் தேவையில்லை என்கிற ஒரு எதிர்பார்ப்போடு அத்தி மரத்தின் கீழே நின்று மேசியாவே வர வேண்டும் என்று யூதருடைய முறைமையின் பிரகாரமாக தலையை அடித்து அவன் அழுது ஜெபிக்கிற ஒரு வாலிபனாக இருந்தான். என்னுடைய தேசம் காப்பாற்றப்பட வேண்டும், என்னுடைய தேசம் ரட்சிக்கப்பட வேண்டும், என் தேசத்திற்கு மேசியா கடந்து வர வேண்டும் என்கிற ஒரு ஒரு வைராக்கியத்திலே அவன் அத்தி மரத்தின் கீழ் இருந்தபடியினாலே ஆண்டவராய் இயேசு அவனை அந்த அத்தி மரத்தின் கீழ் இருந்ததை குறித்து அவனுடைய சொல்லுகின்றார், நீ அத்தி மரத்தின் கீழ் இருந்த வேளையிலே உன்னை நான் கண்டேன் என்று சொல்லுகிறார். அப்பொழுதுதான் அவனுக்குள்ளாக விசுவாசம் வர ஆரம்பித்தது. இன்றைக்கு விசுவாசிகளுக்கு விசுவாச தடுமாற்றம், அநேகருக்கு தடுமாற்றம் காணப்படுகிறது விசுவாச வாழ்க்கையிலே. உன்னுடைய விசுவாசம் என்பது இல்லாத சூழ்நிலையிலே, where is end, there is beginning. எங்கு இல்லை என்று நீ யோசிக்கிறாயோ, எங்கு முடிந்து விட்டது என்று யோசிக்கிறாயோ, அங்குதான் என் ஆண்டவர் ஆரம்பிக்கிறார். That is the faith. அதுதான் விசுவாசம். எனவே இவனுடைய வாழ்க்கையிலே அந்த சூழ்நிலையிலே ஆண்டவராய் இயேசு இவனை சந்தித்து பேசுகிறார். அங்கு சாமுவேலை அழைத்த தேவன் இங்கு குமாரனாக வந்து இங்கே நாத்தான்வேல் தடுமாற்றத்தில் இருக்கிற தன்னுடைய தேசத்தை குறித்து வைராக்கியமாயிருந்த இந்த நாத்தான்வேலை அவர் அவன்கிட்ட பேச ஆரம்பிக்கின்றார்.
அப்பொழுது நாத்தானுடைய அந்த அறிக்கையை பாருங்க, ஐம்பதாவது வசனத்தில் வாசிக்கிறோம், கண்டதினாலே விசுவாசிக்கிறாய். கண்டதினாலே விசுவா இன்னைக்கு விசுவாசிகளுக்கு என்னங்க, ஏதாவது அற்புதம் நடந்துக்கினே இருக்கணும். ம் தொட்டா சுகம் வரணும், கை வச்சா ஃபோன் கீழே விழுந்துடணும், என்ன ஊழியம்பா, என்ன வல்லமப்பா. கண்டதினாலே விசுவாசிக்கிறாய், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். தேவனுடைய பிள்ளைகளே, உடைய விசுவாச தடுமாற்ற ஜீவியத்தில் நீங்கள் அவரை மாத்திரம் நோக்கி பாருங்கள், அவரை மாத்திரம் நோக்கி பாருங்கள், அவருடைய வசனத்தை பற்றி கொள்ளுங்கள், அவருடைய கிருபையை பற்றி கொள்ளுங்கள், அவருடைய அன்பை பற்றி கொள்ளுங்கள், அவருடைய மன்னிப்பை பற்றி கொள்ளுங்கள். என்னுடைய தடுமாற்றத்தை என் இயேசு அவனிடத்தில் பேசி, அழைத்து பேசி அவனுக்குள்ளாக விசுவாசத்தை ஆழமாக உருவாக்கினார். இன்றைக்கு விசுவாசிகளாய் நாம் இவ்வாறு விசுவாசத்தை தடுமாறுகின்ற வேளையிலே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சொல்லணும், விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசத்தால் நீதிமான் என்றும் என்றும் பிழைப்பான், விசுவாசத்தால் நீதிமான் என்றும் ஏன் பிழைப்பான். விசுவாசித்தால் தான் பிழைக்க முடியும். இல்லைன்னா செத்து போன பணம் தான். இந்த பிரெஞ்சு கால டைம்லாம் ட்ரெயினில் வந்துட்டு அந்த டோர் வெளிப்பக்கம் இருக்கும். அது எப்போ உள்பக்கம் வந்துச்சுன்னா அந்த ரயில்வே ட்ராக்கை ஒட்டி ஜனங்க நடந்து போவாங்களாம். எவனா அந்த உள்ள கதவை திறந்தா தலை மாத்திரம் போயிடும், அந்த முண்டை மாத்திரம் நடக்குமா, தலை இருக்காது. அப்புறம் தான் அந்த டோரை உள்ளே கொண்டு வந்தான். அதுபோல இன்றைக்கு விசுவாசிகளுடைய வாழ்க்கையிலே தடுமாறுகிற ஜீவியத்திலே விசுவாசம் அற்றவர்களாகத்தான் சபைக்கு வந்து கொண்டிருக்கிறோம். வேதம் வாசிக்கிறது, ஜெபிக்கிறது, பாடலை பாடுறது, மிஞ்சி பிரசங்கமும் பண்றது என்ன இல்லை, விசுவாசம் இல்லை. எனவே உன்னுடைய தடுமாறுகிற விசுவாசத்தில் வைராக்கியம் உண்டு. ஆனால் அந்த வைராக்கியத்தை நீ கிறிஸ்துவிடத்தில் கொண்டு வருகின்ற வழியில அங்கு அன்பு, மன்னிப்பு, தாழ்மை, கீழ்ப்படிதல் இவைகளைத்தான் அது கிறிஸ்து போதிக்கின்றார். ஆனால் நியாயப்பிரமாணமோ அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கிறேன். தலையை வெட்டினா தலை, கையை வெட்டினா கை, நீ உட்கார வச்சு கிழிச்சிடுற. That is law, this is grace. எதிலே நீங்கள் அளக்கிறீர்களோ அதிலே உங்களுக்கு அளக்கப்படும். எனவே இரண்டாவது அவனுடைய வாழ்க்கையிலே விசுவாசத்திலே தடுமாற்றம் உள்ள இந்த நாத்தான்வேலை என் ஆண்டவராக இயேசு சந்தித்தார். நத்தானியேல். இந்தியாவிற்கு ரெண்டு பேர் வந்தாங்க, ரெண்டு சீஷர்கள். தென்னிந்தியாவிலே யாரு? தோமா வந்தார். வட இந்தியாவிலே நாத்தான்வேல் வந்தார். நத்தானியேல் அவனுடைய மரணம் மிக கொடூரமாக இருந்தது. அவனுடைய சரீரத்து தோலை கிழித்து தலையை வெட்டி அவனை கொன்றார்கள். தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு நாம் இவ்வளவு சுலபமாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். இதற்கெல்லாம் ஒரு நாளிலே ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் எந்த அளவில் நம்முடைய நாம் விசுவாசத்தை வளர்த்து கொண்டிருக்கிறோம்?